ஒரு தென்னை மரத்தினுடைய வாழ்நாள் வந்து 100 வருஷம் ஐயா. இப்போ இந்த மரம் ஏறக்குறைய 35-40 வருஷம் ஆயிடுச்சு ஐயா. இப்போ இதுல வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா தேங்காய் அறுவடை பண்றீங்க?
45 நாள் 50 நாள்.
எவ்வளவு காய் வருது?
இதில் 3000 காய் சுச்சம் வருது.
அப்போ ஒரு ஏறக்குறைய 20 காய் வருது. 45 நாள் சொல்லும் போது ஏறக்குறைய 2 பாலை வரணும். அப்ப இதுல நீங்க 6000 காய் வரைக்கும் வெட்டணும் 60 நாளைக்கு ஒருக்கா. அப்ப அதுக்கு என்ன செய்யறதுன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் மரத்தை வந்து நீங்க சுத்தம் பண்ணணும். இத மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. மரத்தை ஏறி தேவையில்லாத இருக்கிற பாலைகள், பொய் பாலைகள், இது எல்லாத்தையும் எடுத்து மட்டை இடுக்குகள்ல 100 கிராம் தென்னை நாட்டு மருந்து அங்குசம், 100 கிராம் வந்து சாம்பல், 100 கிராம் பெருங்காயம் போடணும். மட்டை இடுக்குகள்ல மூணே கலந்து குருத்துக்கு கீழ் மட்டை இது வரைக்கும் போடுறோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மரத்தை நம்ம எப்படி முடி வெட்டுறோமோ அதே மாதிரி மரத்தை வந்து மேல களை எடுக்கணும். அங்க பாருங்க, அந்த கண்ணு மரம் எப்படி, அது கண்ணு மரம் ஆக்சுவலா அது ஒரு 17 7 18 வருஷம் தான் இருக்கும். அது எப்படி போயிருக்கு பாருங்க, மட்டை வந்து அப்படி நேரா மேல்வாக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. அதை தனிச்சு விடணும்.